குர்பானியின் நாட்கள் துல்ஹஜ் பிறையின் பத்தாம் தேதி காலையிலிருந்து பனிரெண்டாம் தேதி சூரியன் மறைவதற்குள் வாஜிபாகும். இந்த மூன்று நாட்களில் முதல் நாள் சிறந்த நாளாகும். அதற்கு பிறகு பதினொன்றாம் பன்னிரெண்டாம் தேதிகளில் கொடுத்தால் நன்மை குறைவாக கிடைக்கும். உல்ஹியா என்று பெயர் வர காரணம் லுஹா நேரத்தில் கொடுப்பதால் அவ்வாறு அழைக்கப்படுகிறது. மார்க்கத்தில் ஒரு குறிப்பான மிருகத்தை குறிப்பான நாளில் நிபந்தனைகள் காரணங்கள் நிறைவேறியிருக்கும் நேரத்தில் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி அறுப்பதற்கு உலுஹியா என்று கூறப்படும். குறிப்பாக மிருகம் என்றால் பசு, காளை, செம்மறியாடு, வெள்ளாடு, ஒட்டகம் ஆகியவைகளாகும். குறிப்பான வயது என்றால் ஒட்டகம் ஐந்து வருடமும், பசு, காளை, எருமை இரண்டு வருடமும், ஆட்டா ஆடாக இருந்தால் ஒரு வருடமாக இருக்க வேண்டும். இதுபோன்ற சிறப்பான ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.